Hey guys, what's up? Welcome back to another video. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லையர் டெக் அப்படின்னு சொல்லிட்டு லையர்ஸ் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் தான். இந்த கேமை பற்றி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். Okay, liars bar open. Echoes of the டேபிளா? ஓ, கீழே பாட்டு மாற்றிக்க முடியும் போல. Enter the bar. First நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா குயிக் ஜாயின் கொடுப்போம். லையர்ஸ் டெக் பேசிக். ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்தே போவோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து குயிக் ஜாயின் கொடுப்போம்.
Quick join.
Okay fine.
Are you ready?
இது வந்து மாற்ற முடியுமா? கேரக்டரை மாற்ற முடியாதா? இன்னொருத்தர் வந்துட்டாருங்க. OGHNX life super. இன்னும் யாராவது வந்தால் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குயிக் ஜாயினில் வந்து மொத்தம் 4 பிளேயர் விளாட்லாம். ஆமாம், 4 பிளேயர் விளாட்லாம்னு நினைக்கிறேன். ஆமாம், 4 பிளேயர். இப்போதைக்கு 2 பேர் இருக்கோம். போயிட்டான், இவனும் போயிட்டான். ரைட்ரா. இங்கே யாராச்சும் வராங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
Only the bold survive. Are you ready?
சூப்பருங்க. எல்பின்னு யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க. சரி, ஸ்டார்ட் கொடுத்துருவோம். எதுக்கு? ஏன் அவர் அவனும் போயிட்டானா என்ன பண்ண முடியும்? ஆனால் இது வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டாலும் ஜாலியாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் விளையாடுற மாதிரி கூட ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, கன்னு எடுத்தாச்சு. லோட் பண்ணியாச்சு. புல்லட்டை லோடு பண்ணியாச்சு. Deck contain 6 king, 6 queen, 6 ace, 2 joker. Kings table. Kings டேபிள்னா first look king இருக்கு. என்ன கேம் எப்படின்னா, இப்போ கிங்ஸ் டேபிள்னு மேலே இருக்கா சைடில், ஃபர்ஸ்ட்டு லெஃப்ட் சைடில். இப்போ டபுள்ட்டு எத்தனை கிங் கார்டு இருக்கோ அதை நம்ம கீழே போடணும்.
1 king.
இப்போ 1 கிங்குன்ட்டான். இப்போ நான் வந்து நானும் என்கிட்ட கிங் கார்டு நான் போடுறேன்.
1 king.
போட்டாச்சு.
2 kings.
ஓ, கிங்ஸா? எனக்கு தெரிஞ்சு அவன் பொய் சொல்றான்னு தோணுது. அப்போ பொய் சொல்றான்றப்போ இங்க கீழே ரைட்ல லையர் பட்டன் இருக்கு பாருங்க. லைட் லையர் கொடுத்துருவாரு.
Liar!
அவ்வளோதான். எங்கிட்டே பொய் சொல்லிட்டாடா. டேய் பாடி சோடா மாட்டினியா? மாட்டிக்கிட்டாங்க. அவன் கிங்கே இல்லைங்க, வேற ஏதோ போட்டிருக்கான்.
Let's see if luck's still on my side.
பாப்போம் டி பாப்போம். சுடு சுட்டுக்கு ஒன்றும் ஆகலைங்க அவனுக்கு.
Huh.
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் மொத்தம் 6 ரவுண்ட் இருக்கும். ஒரே ஒரு புல்லட் தான் இருக்கும். அந்த ஒரு புல்லட் வந்து எப்போ வருது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து மேட்ரு. இப்போ kings table, okay, king, one king.
1 king.
நமக்கு லக் இருந்தா வராது, சாக மாட்டோம். லக் இல்லை அப்படின்னா நம்ம செத்துருவோம், அவ்வளோதான்.
3 kings.
நல்லா இருக்குல்ல செட்டப் அங்கே பாருங்களேன். பாரு, Okay,
Someone's feeling bold. Liar!
3 king இருக்க வாய்ப்பே இல்லை. மாட்டிக்கிட்டான். ஏய், முத தடவை தான் போய் சொல்லி மாட்டினேன், ரெண்டாவது தடவையும் தேவையாடா சொல்லி மாட்டிக்கிற பாரு.
Let's see if luck's still on my side.
இல்லைங்க, சே, இந்த தடவையும் மிஸ் ஆயிட்டா. இன்னும் 4 வாய்ப்பு இருக்கு அவனுக்கு, பாத்துக்கலாம். நமக்கு இன்னும் 6 இருக்கு. இந்த தடவை நாம போய் சொல்லுவோமா? இந்த தடவை நாம போய் சொல்லுவோம். Kings table. ஆனா கிங் மட்டும் வைப்போம்.
1 king.
எப்படியும் அவனே மாட்டுவான் நம்மள்ட்ட. ஏன்டா ஏன் மூஞ்ச பாத்துனுக்குற? காடை படுறா. டேய், என்னடா இங்க பாருங்க, கழுதை தண்ணி குடிக்குதுங்க. இங்க பாருங்க, கழுதையா குதிரைங்க, குதிரை அங்க அது. டேய், ஏன்டா ஏன் மூஞ்ச பாத்துனுக்குற? டேய், காடையும் பார்க்க மாட்றான், விளையாடவும் மாட்றான், ஏன் மூஞ்சவே பாத்துனுக்குறான். என்னவா அவனுக்கு பிரச்சனை இப்போ? டேய்
Game over.
Guys, நான் வெளியே போயிட்டேன் கைஸ். ஸோ சார், இதுமா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோதான், நாம ஜெயிச்சாச்சு. +100. ஏண்டா, அதாவது வரீங்க, நீங்க மட்டும் போறீங்க, என்னதான்டா பண்ணுவான் ஒரு மனுஷன்? நான் பாவம்லடா, கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட் போடலாமேன்னு ட்ரை பண்ணா எவனாச்சும் ஒருத்தன் ஒத்தடிக்கிறீங்களாடா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இதே மாதிரி அடுத்த கண்டென்ட், அடுத்த மேட்ச் பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன். Okay, bye bye, see you. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். Bye bye.